வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய சைட்டு சேலம் மாவட்டத்தில் தொப்பூர் அப்படிங்கிற பகுதியில் ஃபார்ம் ஹவுஸ்க்கு கேரளா மாடலில் டபுள் ஓடு ரூஃபிங் ஆரஞ்சு கலர் ஓடு போட்டு பண்ணியிருக்கோம். அதை பற்றி நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஃபேஸ்புக்கில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மேலே ஃபாலோ ஆப்ஷன் இருக்கும், அதை அழுத்தி நம்ம சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ரூஃபிங் சம்மந்தப்பட்ட ஃபோட்டோ எதை பார்க்கணுன்னா டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை டச் பண்ணிங்கன்னா இந்த ரூஃபிங் சம்மந்தப்பட்ட எல்லா ஃபோட்டோவும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. நம்ம கேஎம்சி ரூஃபிங்கில் கேரளா மாடல் ரூஃபிங் மட்டும் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா ஊர்களையுமே நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கும் இந்த மாதிரி ரூஃபிங் போடணும் அப்படின்னா மினிமம் அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதும், நாங்கள் உங்கள் இடத்துக்கே வந்து இந்த மாதிரியான ரூஃபிங் வந்து அமைச்சு கொடுத்துருவோங்க. இப்போ இங்கே போட்டிருக்கிற ரூஃபிங் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் டபுள் ஓடு ரூஃபிங், அதாவது உள்ள ஒரு மண் ஓடும், வெளிப்பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஆரஞ்சு கலரில் சிமெண்ட் ஓடும் போட்டு இந்த ரூஃபிங் வந்து பண்ணியிருக்கோம். இதுக்கு நாம் முப்பது வருஷம் வந்து வாரண்டி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ரூஃபிங் வந்து எப்படி செஞ்சோம், நம்ம இந்த சைட்டோட ஆர்டர் எப்படி எடுத்தோம், இது எப்படிலாம் ஃபாலோ பண்ணோம் அப்படிங்கிறத இந்த வீடியோ வாயிலாக நான் உங்களுக்கு எல்லாம் டீட்டெயிலாக சொல்கிறேங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம யூ நம்மளோட யூடியூப் சேனல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட ஐநூறு வீடியோக்கு மேலே வந்து போட்டிருக்கோம். அந்த எல்லா வீடியோவுமே இந்த கஸ்டமர் வந்து டோட்டலாக பார்த்துட்டாரு. நம்ம ஸ்பீச்சும் அவருக்கு பிடிச்சிருந்துச்சி, நம்மளோட வேலையோட ஃபினிஷிங்கும் அவருக்கு நல்லா தான் இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் பார்த்துட்டு நம்மளை வந்து காண்டாக்ட் பண்ணியிருந்தார். ஏன்னா அவருக்கு தக்க சமயம் இப்போ தான் அந்த வீடு கட்டி கம்ப்ளீட் ஆகுது அப்படிங்கிற ஸ்டேஜில் வந்து பூசுகிறப்ப நம்மளை வந்து காண்டாக்ட் பண்ணியிருந்தார். ஸோ நம்ம அந்த சமயத்தில் போயிட்டு பார்த்துட்டு இது கொட்டேஷன் இந்த அளவுக்கு ஆகும், இப்படி வரும், இந்த மாதிரி இந்த மாதிரி ஸ்டைலில் போட்டால் இந்த வீட்டுக்கு பார்க்குறது நல்லாயிருக்கும் அப்படிங்கிற பிளானிங் கொண்டு கொடுத்துருந்தோம். அவரும் ஒரு பிளான் வச்சுருந்தார். அந்த பிளானை நம்ம ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி இந்த ரூஃபிங் வந்து அமைச்சோம். அதுக்கேற்ற மாதிரி நல்ல அவுட்புட்டாக வந்திருக்கு. அதை நீங்களே வீடியோ வாயிலாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த செட்டு வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு பிடிச்ச வகையில் வந்து அடித்தோம். அதாவது இந்த செட்டப்பை எப்படின்னா இன்ச் பை இன்ச், ஏன்னா ரொம்ப நாளாக வீடியோ பார்த்தவர் எனக்கு வந்து வேலை வந்து நீட்டாக இருக்கணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட்லேயே இருந்தார். அதனால் என்ன பண்ணோன்னா இன்ச் பை இன்ச்சு வேலை செய்கிறப்ப ஒவ்வொரு டைமும் அவர்கிட்ட கன்ஃபர்மேஷன் வாங்கிட்டோம். ஏன்னா அவரே பார்த்தீங்கன்னா சிவில் கான்ட்ராக்டர், எங்கள் பெங்களூரில் வந்து பெரிய அளவில் சிவில் கான்ட்ராக்ட் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ அவரோட வீட்டுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இதை பண்ணியிருக்கோம். எனக்கு வந்து நீட்டாக இருக்கணும்னு சொல்லி சொல்லியிருந்தார். அந்த வார்த்தையில் ஒரு சின்ன ஒரு ஒரு தயக்கம் இருந்துச்சு. அதனால் என்ன பண்ணோம் அப்படின்னா ஒவ்வொரு வேலையும் செய்ய செய்ய இன்ச் பை இன்ச்சு அவருக்கு வந்து இன்டிமேட் பண்ணிவிட்டு இது சரிங்களா, இது ஓகேவா, இது சரியா, இப்படி பண்ணலாமா அப்படிங்கிறத அவரோட அனுமதி இல்லாமல் எந்த எந்த ஒரு அதிக பிரசங்கித்தனமாக, அதாவது ஓவராக எதுவும் பண்ணாமல், ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்காமல் ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா அவர்கிட்ட கேட்டு கிளியராக கேட்டு கேட்டு வேலை செஞ்சோம். அதுக்கான டைம் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு அதிகமாக தான் ஆச்சு. ஆனால் அவரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் எங்களுக்கு முக்கியம் அப்படிங்கிறதுனால பொறுமையாக அந்த வேலையை வந்து செஞ்சு முடிச்சு கொடுத்தேங்க. ஸோ நீங்களுமே ஒரு கஸ்டமராக இருந்து எனக்கு அந்த வேலையை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட அனுமதியோட ப்ராப்பரான ஒரு பிளானிங்கோடு தான் வேலை செய்வோம். ஏனோ தானோன்னு முடிச்சுவிட்டு பணம் கொடுங்கலாம் வந்து சண்டைக்கு நிற்க மாட்டோம். ஸோ அந்த பாலிசிலாம் நம்மகிட்ட கிடையாது. நான் வந்து ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு, நான் இப்படி தான் வந்து பேசுவேன். அதை வந்து நீங்கள் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். ஏன்னா என்னோடய வீடியோஸ் பார்க்குற ஃபாலோவர்ஸ் எல்லாமே தெரியும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா நேர்மையாக தொழில் பண்ணுறோம். அதனால் நேர்மையாக இருக்கிறவங்க ஆனஸ்ட்டாக இருப்பாங்க. ஸோ அது உங்களுக்கு எல்லாமே தெரியும்னு நினைக்கிறேன்.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம மெட்டீரியல் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா எந்த காம்ப்ரமைஸும் பண்ணுறதில்ல. குவாலிட்டி ஸோ ப பக்காவாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஃபினிஷிங், திறமையாக வேலை செய்யக்கூடிய ஆட்கள். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, ஒவ்வொரு வேலையும் இன்ச் பை இன்ச் கேட்டு கேட்டு செஞ்சோம். இப்படி ஓகேவா, இது சரிங்களா, இந்த ஹைட் வைக்கலாமா, இல்லை இந்த என்ன ஹைட்டு கொஞ்சம் குறைச்சி வைக்கலாமா, ஏற்றி வைக்கலாமா. ஸோ இதெல்லாம் கேட்டு கேட்டு செய்யும்போது கஸ்டமருக்கும் நமக்கும் நல்ல ரிலேஷன்ஷிப் ஒன்று உருவாகுது. அதுக்கான அவுட்புட் நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க. ஸோ இந்த அவுட்புட் வேணும்னா நம்ம எல்லாமே ரிஸ்க் எடுத்து அதை பண்ணி தான் ஆகணும். அப்போ அதுக்குண்டான கால அளவு சேர்ந்தாகுது, லேபர் சேர்ந்தாகுது. அதை நான் வந்து மீன் பண்ணிக்கல. ஒரு வேலையில் வரும், ஒரு வேலையில் போயிடும். பணம் அப்படிங்கிறது வந்து போயிட்டே இருக்கும். ஆனால் திருப்தி, அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படிங்கிறது ஒரு கஸ்டமரை கூட இன்ன வரைக்கும் நான் வந்து கஷ்டப்படுத்துனதே இல்லை. இன்ன வரைக்கும் அந்த வார்த்தை, அந்த விஷயத்தை நான் காப்பாற்றிட்டு இருக்கேன். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா பொறுப்புணர்ச்சியோடு அந்த வேலையை வந்து செஞ்சு முடித்தோம். அதாவது எனக்கு என்ன அப்படின்னா, எனக்கு நான் எவ்வளோ காசு கேட்குறனோ அதை வந்து கொடுக்குறாங்க. கொடுக்கறதுக்கு எனக்கு கஸ்டமர் இருக்கிறாங்க. இந்த ரேட்டுங்க, நான் இந்த அளவுக்கு பண்ணுறேங்க, அதனால் இவ்வளோ ஆகுதுங்க அப்படிங்கிறது விளக்கத்தை நான் சொல்கிறேன். சொல்லும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு என்னோடய ஸ்பீச்சும் என்னோடய வேலையோட நுணுக்கமும் தெரிஞ்சதுனால, இந்தாங்க எவ்வளவோ காசு இந்தாங்க வச்சுக்கோங்க, எனக்கு வந்து வேலை நீட்டாக இருக்கணும், பொருள் தரமாக இருக்கணும் அப்படிங்கிறதான் சொல்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப நான் எதுக்காக குவாலிட்டியை குறைக்க போகிறேன்? ஸோ குவாலிட்டி குறைக்கணுங்கிற தேவையும் எனக்கு இல்லை. நல்ல பொருளாக போட்டுட்டு நல்ல முறையில் வேலை செஞ்சுட்டு நல்ல காசு வாங்கிட்டு வந்துடலாமே. ஸோ இதுதான் என்னோடய தாரக மந்திரம். நான் இப்படி தான் வேலை செய்கிறேன். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேலை முதல்ல காசுனா செட்டே ஆகாது. உங்களுக்கு வந்து வேலை நீட்டாக இருக்கணுங்க, எனக்கு பொருள் தரமாக இருக்கணும், எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது அப்படின்னா என்னை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் இடத்துக்கு வந்து நம்பிக்கையான முறையில் நல்ல முறையில் ரூஃபிங் அமைச்சு கொடுத்துட்டு வரேன். இந்த மாதிரி ரூஃபிங் பண்ணும்போது உங்கள் சைட்லேருந்து சிவில் ஒர்க்கும் பெயிண்ட் ஒர்க்கும் மட்டும் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். மற்றது எல்லாமே நாங்கள் செஞ்சுக்குவோம். மினிமம் அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதும். இந்த மாதிரி ரூஃபிங் வந்து உங்கள் இடத்துக்கே வந்து அமைச்சு கொடுத்துருவோங்க. இதில் பல டைப் ஆஃப் ரூஃபிங் பண்ணுறோம். ஓடு மாதிரி இருக்கிற ஷீட்டு, உள்பக்கம் மண் ஓடு போட்டு மேலே ஷீட்டு போடுறது, இந்த மாதிரி டபுள் ஓடு போடுறது, உள்ள ஃபால் சீலிங் ஓடு போடுறது அப்படின்னு பல type of Kerala model roofing பண்ணிகிட்ருக்கேன் நான். ஸோ உங்களுக்கு எங்கே எந்த லொக்கேஷனாக இருந்தாலும் சரி, minimum six hundred square feet இருந்தால் போதும், உங்கள் இடத்துக்கு நாங்கள் வந்து அமைச்சு கொடுத்துட்றோங்க. இதோட ஸ்பெசிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பைப் எல்லாமே அப்போலோ ஸ்கொயர் டியூப்ஸ், ஓகேங்களா. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த உள்ளே போட்டிருக்க ஓடு கர்நாடகா கிளே டைல், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். கேரளாவோட விட கர்நாடகாவோடு தான் ஸ்ட்ராங். நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கேரளா ஓடு போட்டால் எப்போ உடஞ்சி யார் மேலே உழுனே சொல்ல முடியாது. அது பெரியவங்க மேலேயும் விழலாம், குழந்தை மேலேயும் விழலாம், கார் மேலேயும் விழலாம், சொல்ல முடியாது. ஸோ இதெல்லாம் இருக்குது, இந்த ரிஸ்க்கெல்லாம். நீங்கள் காசு காசுன்னு ஓடினீங்கன்னா நிறைய விஷயத்தை இழந்துடுவீங்க, பார்த்துக்கோங்க. காஸ்ட்டு பத்து ரூபா சேர்ந்தனாலும் பரவாயில்ல, வேலை நீட்டாக யார் செய்கிறாங்கிறத நோக்கி அவங்கக்கிட்ட காசு கம்மி பண்ணி வேலை செய்கிறது தான் புத்திசாலித்தனம். காசு யார் கம்மியாக பண்ணுறாங்கன்னு நினச்சிங்கன்னா லாஸ் உங்களுக்கு தான், எனக்கு கிடையாது. ஃபினிஷிங் இருக்காது, மன உளைச்சல் மட்டும் தான் மிஞ்சும். ஸோ அதனால் வேலை நீட்டாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா கேஎம்சி ரூஃபிங் காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் வந்து நீட்டாக நீட்டான முறையில் அந்த ரூஃபிங் வந்து அமைச்சு கொடுத்துட்றோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.